ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது ரொம்ப லேட் நைட் வீடியோ. இன்றைக்கி மணி வந்து பன்னெண்டு அஞ்சு ஆயிடுச்சு. ஆடி பதினெட்டு பிறந்துடுச்சு. ரொம்ப லேட்டான ஒரு பதிவு. எல்லாருக்கும் ஆடி பதினெட்டு வாழ்த்துக்கள். போர்க்களம் இன்றைக்கி தான் முடியுது, பதினெட்டாந்தேதி. ஸோ வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆடி மாதம் வந்து சிறப்பான ஒரு மாதம். அந்த மாதம் வந்து தமிழர்களால் ஆறு ஓடுற இடத்துல தான் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப இன்றைக்கி எல்லாம் எல்லாத்துடைய குலதெய்வ கோயில்லையும் ரொம்ப சிறப்பாக எல்லா விஷயங்கள் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நான் ஒரு ஒரு டாபிக் நான் சொல்ல வந்து ஆசைப்பட்றேன். நேற்று நான் ஒரு பேப்பரில் பார்த்தேன், சுய மோகிகள், சுய மோகிகள்னு ஒரு ஆர்டிக்கல். அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விதவிதமாக கற்பனை பண்ணிக்கிறது, பயங்கரமாக கற்பனை பண்ணிக்கிறதுங்க. எப்படின்னா, எல்லோரும் நம்மளை வந்து எதிர்பார்க்கணும், எல்லோரும் நம்மளை பாராட்டணும், நம்ம மேலே யாராச்சும் விமர்சனத்தை ஏற்றுக்காம கோவப்படுறது, அதே மாதிரி நாம் ஒரு முடிவு எடுத்தால் அதை வந்து மற்றவங்க தடுக்கக்கூடாது, மற்றவங்கள நம்ம வந்து ரொம்ப தாழ்வாக பேசணும், நாம் எடுக்கிற முடிவு தான் கரெக்டு, நம்மளை யாரும் தாழ்த்தி பேசக்கூடாது, நாம் செய்கிறது தான் கரெக்டு, இந்த மாதிரி வந்து ஒரு விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து சுய மோகிகள்னு சொல்லி சொல்கிறாங்க வச்சுங்களா. இது வந்து சுய மோகிகள்ங்கிறப்ப வந்து ஆங்கிலத்தில் சொல்லப்போனால், ஒரு செகண்ட், ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் நார்சிசம். நார்சிசம்னா வந்து ஆங்கிலத்தில் சுய மோகிகள். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, தன்னைத்தானே பெருசுப்படுத்திக்கிறது. நாம் தான் வந்து பெரிய ஆள், நாம் ஜெயிச்சிட்டோம், நம்ம வாழ்க்கையில் நம்மளை மீறி யாருமே கிடையாது, நமக்கு யாருமே அறிவுரை சொல்லக்கூடாது, நம்மளை சார்ந்து தான் எல்லாம் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு ஒரு குறுகிய வட்டத்தை வச்சுட்டு இருக்கவங்க வந்து சுய மோகிகள்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து இப்போ இருக்கிற சமுதாயத்தில் நிறைய வளர்ந்துட்டு இருக்குங்க. திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், அஃபிஷியல் சர்க்கியூட்டில் ஆகட்டும், இல்லை நண்பர்கள், வேறு சோசியல் எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த சுய மோகிகள் நார்சிசம் வந்து ரொம்ப டெவலப் ஆகிட்டு இருக்குது. இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. நான் சொல்கிறது வந்து இந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப அனுபவப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் புரியும், மற்றவங்களுக்கு புரியாது ஃப்ரெண்ட். இது ஒரு பெரிய பதிவு, நான் மறுபடியும் போடுவேன். பாய். உங்கள் ரவிக்குமார்.